நந்தி மகந்தனை ஞான ஒழுந்தினை முந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பிவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலஞ்செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. ஓம் ஸ்ரீ வீரபத்திரரே போற்றி, ஓம் ஸ்ரீ வீரபத்திரரே போற்றி, ஓம் ஸ்ரீ வீரபத்திரரே போற்றி போற்றி. சிவபுராணம். நம சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதந்தாள் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன்தாள் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான்தாள் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பீங்கழல்கள் பேய்கழல்கள் வெல்க, பருத்தார்க்கு சேயந்தன் பூங்கழல்கள் வெல்க, கருங்கூவார் குழுமகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிறங்கூவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல்கள் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேயடி போற்றி, நேயத்தே நின்ற அடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சிறார் பிணிதரும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவனவன் என் சிந்தையில் என்று அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பான் யான். கண்ணுதலான் தன்கருணை கண்கட்டா வந்து இது என்னது கெட்டா ஏழறிந்து கண்ணிருந்து விண்ணிருந்து விண்ணிருந்து பிரிஞ்சிரு பொல்லா வினையேன் புகுவார் என்றறியேன்.
அங்கே என்ன செய்வ?
புல்லாகி பூடாகி புழுவாய் பல்வுருவாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லார் சுரராய் முனிவராய் தேவராய் செல்லான்ற தவர் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தளித்த எம்பெருமான் மெய்யவன் பொருளில் கண்டுற்ற வீடுற்ற உய்ய உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விடைப்பாக வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்த நுண்ணியனே வெய்யாய் தனியாய் ஐயமானாம் பொய்யாய் இனமெல்லாம் பொய்யில வந்தருளி மெய்ஞானம் இல்லாத மெய்ச்சுடரே எங்ஙனம் இல்லாத இன்பப் பெருமானே அங்ஙனம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே ஆக்கமனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நாட்டத்தின் அரிய மாற்றம் கலந்த கறந்தபால் கன்றோடு நெய் கலந்தாற் போல சிறந்தறியா சிந்தையில் தேனூர் என்று பிறந்த பிறப்பிற்கும் எங்கள் பெருமான் நிறங்களோடு ஐந்துடைய பின்னோர்கள் ஏத்த மறந்திருந்தாய் எம்பெருமான் பல்வினையேன் தன்னை மறந்திட மூடிய மாயிருளை அறம்பவம் வருங்கற்கள் கட்டி புறத்தோல் போர்த்தெங்கும் புழலுக்கு ஓடி மலஞ்சோறு ஒன்பது வாயில் மலங்கப்படம் ஐந்து வஞ்சனை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாய் கசிந்துருக்கும் நலந்தாள் இல்லாத சிறியருக்கு நல்கி நாய் கடையாக கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தாயான துணை மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சொல்லிய தேசனே தேனார் அமுதே சிவபுராண பாசமாம் பற்றறுத்த பாருக்கு நேசர் நெஞ்சகன பெருங்கருணை பேராரே ஆறா அமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒளிக்கு மொழியானே நீராய் உருகி நாருயிராய் நின்றானே. இன்பமும் துன்பமும் உள்ளானே இல்லானே அன்பர் கண்மணி யாவமெல்லாமே சோதினே திருநிலை போற்றி விட்டு கீர்த்தனை கொண்ட பெருமையை கூர்த்த விஞ்ஞானத்தில் கொண்டு தம் கருத்து நோக்கரே நோக்கரே நோக்கிறேன் கொடுக்கும் புண்ணியனை காக்கும் எம் காவலனை காண்பரே பேழிய அத்தா மிக்காய் தோற்றச்சிறுவர்களால் செல்லாத மேற்றமாம் வையர் வந்த வேற்ற தெளிவேன் சிந்தையில் ஊற்றான உள்ளான் அமுதே உடையென்று வேற்றுங்கிற போற்றி பிறந்த ஐயா என ஓங்கி ஆழ்ந்த நுண்ணியனே.
போற்றி பிறந்த வீட்டுக்கு வந்த விசாரணை கள்ளப்புலகமே கட்டடிக்க வல்லோனே நன்றியும் நற்றமைண்டார் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டனே அல்லல் விரவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கரியானே சொல்லிய பாட்டின் பொருள் சொல்ல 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 திருவள்ளுவர் பல்லோரும் எத்தப்பணிந்து. திருச்சிற்றம்பலம். நம பார்வதிபதியே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம்.
சிவவாக்கிய சித்தர் பாடல். நம பார்வதிபதியே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம். ஓடி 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 உட்கலந்த சோதியே நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 வாழ்ந்து போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிருந்த கோடியே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்ட பின் என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரே, என்னிலே இருந்த ஒன்றை யான் உணர்ந்து கொண்டனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. நானதேது நீயதேது நடுவே நின்றதேதடா போனதேது புரிவதேது கூறிடும் குலம் அதே ஆனதேது அறிவதேது அப்புறத்தில் அப்புறம் ஈனதேது ராம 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 என்னும் நாமமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்து ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகாள் ஐந்தெழுத்தில் ஓரெழுத்து அறிந்து கூறல் வல்லிரே. அஞ்சல் அஞ்சல் என்று நாதன் அம்பலத்தில் ஆடுமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. இடது கண்கள் சந்திரன் வலது கண்கள் சூரியன் இடக்கை சங்கு சக்கரம் வலக்கை சூழ மான்மழு எடுத்த பாதம் நீள்முடி என் திசைக்கும் அப்புறம் உடல் கலந்து நின்ற மாயம் யாவர் காண வல்லரே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. உருவமல்ல ஒளியுமல்ல ஒன்றை மேவி நின்றதல்ல மருவமல்ல மற்றதல்ல பெரியதல்ல சிறியதல்ல
போகுமாகிதானும் அல்ல அரியதாகி நின்ற நேர்மை யாவர் காண வல்லரே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்து அடுக்குவர், வெண்கலம் கவிழ்ந்த போது வேணுமென்று பேணுவர். மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்து அடுக்குவர், வெண்கலம் கவிழ்ந்த போது வேணுமென்று பேணுவர், நம் கலம் கவிழ்ந்த போது நாருமென்று போடுவர். என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஆனஞ்செழுத்துளே அண்டமும் அகண்டமும் ஆனஞ்செழுத்துளே ஆதியான மூவரும் ஆனஞ்செழுத்துளே அடங்கலாலும் ஆயிற்றே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. நினைப்பதொன்று கண்டிலே நீயலாது வேறிலை, நினைப்புமாய் மறப்புமாய் நின்ற மாயை மாயையே அனைத்துமாய் அகண்டமாய் அநாதி முன்னனாதியாய் எனக்குள் நீ உனக்குள் நான் இருக்குமாறு எங்கனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. பண்டு நான் பரிந்தெறிந்த பன்மலர்கள் எத்தனை, பாலிலே செவித்து விட்ட மந்திரங்கள் எத்தனை, மிண்டனாய் திரிந்திருந்த மலரடிகள் எத்தனை, மீளவும் சிவாலயங்கள் சூழ வந்ததெத்தனை. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. நமசிவாய அஞ்செழுத்து நிற்குமே நிலைகளும், நமசிவாய அஞ்சில் அஞ்சு புராணமான மாயையும், நமசிவாய அஞ்செழுத்து நம்முள்ளே இருக்கவே, நமசிவாய உண்மையை நன்குரை நாதனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. இல்லை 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 என்று இயம்புகின்ற ஏழைகள் இல்லை என்று நின்றதொன்று இல்லை என்னலாகுமோ? இல்லை அல்ல இரண்டும் அல்ல இரண்டும் ஒன்று நின்றதே எல்லை கண்டு கொண்ட பேர் இனி பிறப்பதில்லையே. ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாயே. காரகார காரகார கார ஊழி காவலன் போர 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 போரில் நின்ற புண்ணியன் மாற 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 மரங்களேறி மீதனி ராம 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 என்னும் நாமமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
விண்ணிலுள்ள தேவர்கள் அறியானது மெய்ப்பொருள் கண்ணில் அணியாகவே கலந்து நின்ற எம்பிரான் மண்ணலம் பிறப்பறுத்து மலரடிகள் வைத்த பின் அண்ணலாரும் எம்முள்ளே அமர்ந்து வாழ்வது உண்மையே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாயே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாயே. அகாரமான அம்பலம் அனாதியான அம்பலம் உகாரமான தம்பலம் உண்மையான தம்பலம் சிகாரமான தம்பலம் தெளிந்தது சிவாயமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. உண்மையான மந்திரம் ஒளியிலே இருந்திடும் தன்மையான மந்திரம் சமைந்து ரூபமாகிய வெண்மையான மந்திரம் விலங்கு நீரதானதே உண்மையான மந்திரம் தோன்றுமே சிவாயமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாயமே உணர்ந்தமே உணர்ந்த பின் ஓம் நம சிவாயமே உணர்ந்த மெய் தெளிந்த பின் ஓம் நம சிவாயமே உணர்ந்த மெய் உணர்ந்த பின் ஓம் நம சிவாயமே உட்கலந்து நிற்குமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. நம பார்வதிபதியே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம். செல்வ செல்வ வாழ்வும் வழக்கில் வெற்றி வரும் ஓதமுடைய திருப்பதியும் திருப்பதியும் திருவிழத்தில் குடிகொண்டிருக்க சொல்லியம்பாள் சுந்தர குசலாயம்படி திருஞான சம்பந்தாரப்பட்ட முதலாம் திருப்பதி 92வது தேவார திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். வாசி தீரவே காசு நல்குவீர் மாசின் மிழலையீர் ஏசல் இல்லையே இறைவராயினீர் மறைகுள் மிழலையீர் கரைகுள் காசினை முறைமை நல்குமே செய்ய மேனியீர் மெய்குள் மிழலையீர் பைகுள் அரவினீர் உய்ய நல்குமே நீரு பூசினீர் ஏறதேறினீர் ஒரு மிழலையீர் பேருமருளுமே காமன் வேவ ஓர் தூம கண்ணினீர் நாம மிழலையீர் சேமம் நல்குமே பிணிக்குள் சடையினீர் மணிக்குள் மிடறினீர் அணிக்குள் மிழலையீர் பணிக்குள் அருளுமே மங்கை பங்கு நீர் கங்கை முடியினீர் சங்கை தவிர்மினே அரக்க நெறிதர இரக்கமெய்தினீர் பறக்கும் மிழலையீர் கரக்கை தவிர்மினே அயனும் மாலுமாய் முயலும் முடியினீர் இயலும் மிழலையீர் பயனும் அருளுமே பறிகுள் தலையினார் அறிவதறியிலார் வெறிகுள் மிழலையீர் பிரிவதரியதே காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழி மிழலை மேல் தாழி மொழிகளே. திருச்சிற்றம்பலம். நம பார்வதிபதியே ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. சிவாய பரமேஸ்வராய சசிசேகராய நம ஓம். பவாய குணசாம்பவாய சிவதான். வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி.
போற்றி போற்றி.
மீளம்ம ஆளென்ன கொண்டாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓவாத சத்த தொழியே போற்றி.
போற்றி போற்றி.
ஆற்றாகி எங்கும் அமர்ந்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஆரங்கம் நால்வேதம் ஆனாய் போற்றி.
போற்றி போற்றி.
காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
பிச்சாடல் போயோடு கந்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
பிறவி அறுக்கும் பிராணனே போற்றி.
போற்றி போற்றி.
பிச்சாடல் அன்று மைந்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
பொய்ச்சார்புறம் ஒன்று மெய்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
போகாதென் சிந்தை புகுந்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
கச்சாக நாகமசித்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
மறுவார் புறம் என்று மெய்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
உருவாகி என்னை படைத்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
உள்ளாகி வாங்கி ஒளித்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
திருவாகி நின்ற திறமே போற்றி.
போற்றி போற்றி.
தேசம் பரவ வலுவாய் போற்றி.
போற்றி போற்றி.
கருவாகி ஓடு முகிலே போற்றி.
போற்றி போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
வானத்தார் போற்றும் மருந்தே போற்றி.
போற்றி போற்றி.
வந்தென்ற சிந்தை புகுந்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஊனத்தை நீக்கும் உடலே போற்றி.
போற்றி போற்றி.
ஏறலாய் இருந்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஏனத்தை வார்த்த தெளிவே போற்றி.
போற்றி போற்றி.
தேவர்க்கு தேவனாய் நின்றாய் போற்றி.
போற்றி போற்றி.
தானா தீயருள் வந்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
ஊராகி நின்ற உலகே போற்றி.
போற்றி போற்றி.
ஓங்கியலாய் இருந்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
பெயரை எங்கு புகுந்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
பெயரை என் சிந்தை புகுந்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
நீராவிய நிழலாய் போற்றி.
போற்றி போற்றி.
நேர்வாரை மெல்ல மெல்லையாய் போற்றி.
போற்றி போற்றி.
காராகி நின்ற முகிலே போற்றி.
போற்றி போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
சில்லுருவாய் சென்று நின்றாய் போற்றி.
போற்றி போற்றி.
தேவரறியாத தேவியை போற்றி.
போற்றி போற்றி.
உள்ளே இருக்கும் பூச்சி புணர்ந்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
போகாதென் சிந்தை புகுந்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
பல்லூராய் பார்தோறும் நின்றாய் போற்றி.
போற்றி போற்றி.
பற்றி உலகை விளதாய் போற்றி.
போற்றி போற்றி.
கல்லூராய் நின்ற கனலே போற்றி.
போற்றி போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
பண்ணின் இசையாய் நின்றாய் போற்றி.
போற்றி போற்றி.
பாவிப்பார் பாவம் மறுப்பாய் போற்றி.
போற்றி போற்றி.
என்னும் எழுத்தும் சொல்லனாய் போற்றி.
போற்றி போற்றி.
என் சிந்தை நீங்க இறைவா போற்றி.
போற்றி போற்றி.
இன்னும் நெடுந்திருந்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
மேலவர்க்கு மேலாகி நின்றாய் போற்றி.
போற்றி போற்றி.
கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி.
போற்றி போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
இமையாதுயிராய் இருந்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
என் சிந்தை நீங்க இறைவா போற்றி.
போற்றி போற்றி.
உமைபாகதந்தை இருந்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஊழியாளன் ஒருவா போற்றி.
போற்றி போற்றி.
அமையார் நெஞ்சந்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஆதி புராணனாய் நின்றாய் போற்றி.
போற்றி போற்றி.
கமையாகின்ற கனலே போற்றி.
போற்றி போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
மூவாய் பிறவாய் இரவாய் போற்றி.
போற்றி போற்றி.
முன்னமே தோன்றி முளைத்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
தேவாதி தேவ குருவே போற்றி.
போற்றி போற்றி.
செஞ்சேரி எங்கு பறந்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஆவாரியனுக்கெல்லாம் போற்றி.
போற்றி போற்றி.
அல்லல் நலிய அளந்தேன் போற்றி.
போற்றி போற்றி.
காவாய் கனக திரளே போற்றி.
போற்றி போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
போற்றி. கடிய உழுமடு கண்ணே போற்றி.
போற்றி போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
உண்ணாதுறங்காய் இருந்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓதாத வேதம் உணர்ந்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
என்னாயிரங்கொன்று ஒன்றனாய் போற்றி.
போற்றி போற்றி.
இறைவிரலால் வைத்து கந்த ஈசா போற்றி.
போற்றி போற்றி.
பன்னார் இசை சொல்கிறேட்டை போற்றி.
போற்றி போற்றி.
பண்டேன் சிந்தை புகுந்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
கண்ணாய் உலகுக்கு நின்றாய் போற்றி.
போற்றி போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
என்னாருடைய சிவனே போற்றி.
போற்றி போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
போற்றி போற்றி.
அண்ணாமலையும் அண்ணா போற்றி.
போற்றி போற்றி.
கண்ணாரமுத கடலே போற்றி.
போற்றி போற்றி.
சிறார் பிரிந்தும் தேவரடி போற்றி.
போற்றி போற்றி.
ஆறாத இன்பம் அருளும் பலை போற்றி.
போற்றி போற்றி.
சிறார் பிரிந்தும் தேவரடி போற்றி.
போற்றி போற்றி.
ஆறாத இன்பம் அருளும் மலை போற்றி.
போற்றி போற்றி.
பராதுரை மேவிய பரணே போற்றி.
போற்றி போற்றி.
சிறார் வள்ளி மேவிய சிவனே போற்றி.
போற்றி போற்றி.
ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி.
போற்றி போற்றி.
சிறார் திருவையாறே போற்றி.
போற்றி போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி.
போற்றி போற்றி.
எந்தில்லை மாடில்லை ஆடி போற்றி.
போற்றி போற்றி.
இன்றனக்கார் அமுதனாய் போற்றி.
போற்றி போற்றி.
குவளை கானகத்திரள காவை கனகத்திரளே போற்றி.
போற்றி போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
நம பார்வதிபதியே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
நம பார்வதிபதியே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம்.
ஐயா போற்றி.
போற்றி போற்றி.
ஆவுடையான் தந்த அருளே போற்றி.
போற்றி போற்றி.
ஈர்ந்த யாகத்தை இளனையா போற்றி.
போற்றி போற்றி.
ஈசன் மகனே இறைவா போற்றி.
போற்றி போற்றி.
உருத்திரன் சேவகன் ஆனாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஊக்கமும் அருளும் தருவாய் போற்றி.
போற்றி போற்றி.
எட்டு கைகள் உடையாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஏறு உறுதியான் செல்வனே போற்றி.
போற்றி போற்றி.
ஐயன் ஆணை முடித்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஒன்றான வடிவம் கொண்டு ஒட்டாரை ஓட்டம் பிடிக்க செய்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
அவரது தடை செய்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
சிவனார் சிகையில் தோன்றினாய் போற்றி.
போற்றி போற்றி.
சீலம் அளித்து காப்பாய் போற்றி.
போற்றி போற்றி.
தும்பை சூட அதிர வருவாய் பொருது போற்றி.
போற்றி போற்றி.
பஞ்சாயுதம் பஞ்சாய் பறக்க செய்வாய் போற்றி.
போற்றி போற்றி.
வெஞ்சமர் புரிந்த வீரவா போற்றி.
போற்றி போற்றி.
அரக்கர் படையை ஓடச் செய்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
காளிப்படையை முன்னே அனுப்பி கவின்மிகு வெற்றி பெற்றாய் போற்றி.
போற்றி போற்றி.
பைரவர் துணை கொண்டாய் போற்றி.
போற்றி போற்றி.
பாங்காய் வெற்றி அடைந்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
திக்குபாலரை திக்குமுக்காட செய்து திசையெல்லாம் வெற்றி பெற்றாய் போற்றி.
போற்றி போற்றி.
பகனின் கண்ணை பறித்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
பகலவன் பற்களை பறித்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஒளியால் உலகை ஆளும் கதிரவன் ஒளியை இழக்கச் செய்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
சந்திரனை காலால் தேய்த்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
அக்னி நாவை அறுத்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
அவனது தடக்கை தரித்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
அமரர் வாழ்வை முடித்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
குயிலின் சிறகை ஒடித்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
வசிட்டர் காமதேனு பறித்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
அகத்தியனை குகையில் அடைத்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
அமரர் ஆணவம் அழித்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
யமனின் வாகனம் பற்றினாய் போற்றி.
போற்றி போற்றி.
எல்லா வாகனமும் அழித்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஏகன் பணியை முடித்தாய் போற்றி. யமனின் கொடியை பற்றியவா போற்றி.
போற்றி போற்றி.
வருணன் தடக்கை பிணைத்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
மலைகளை தகர்த்த மன்னவா போற்றி.
போற்றி போற்றி.
காடு கொண்ட விரிச்சபடியே பீடு கொண்ட கீழக்கடையவா போற்றி.
போற்றி போற்றி.
முனிவர் வெறுவு முடித்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
வேலியரை ஓடியே ஒளிய செய்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
தக்கன் தலையை அறுத்து ஒழித்து தகரின் தலையை அழித்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
மாமுகமுடிய தக்கனை தணிந்திடு தமருகன் தந்த தடையனே போற்றி.
போற்றி போற்றி.
தக்கன் செருக்கை சிதைத்து அழித்து தாட்சாயணி சாபம் முடித்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
காளியை துணையாய் கொண்டாய் போற்றி.
போற்றி போற்றி.
காக்கும் தெய்வமே போற்றி.
போற்றி போற்றி.
வேள்வி அழித்த வெவ்வுருவே போற்றி.
போற்றி போற்றி.
தோல்வியை அறியா தூயவரே போற்றி.
போற்றி போற்றி.
அட்டமா ஆயுதம் ஏந்தினாய் போற்றி.
போற்றி போற்றி.
இட்ட பணியை முடித்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
தக்கன் அவனின் வேள்வி களமே நன்காட்டு களமாய் மாற்றினாய் போற்றி.
போற்றி போற்றி.
தண்டமிழ் போற்றும் செந்தமிழ் கடவுள் நாட்டில் போற்றி.
போற்றி போற்றி.
தனித்த கோயில் கொண்டாய் போற்றி.
போற்றி போற்றி.
தரணி எங்கும் நிறைந்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
தமிழர் வாழ்வை காப்பாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஆசர ஆதி வானவனை போற்றி.
போற்றி போற்றி.
ஆந்திராவில் அழகுற அமர்ந்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
கர்நாடகத்தில் கவினுறு இருந்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
கேரளாவில் கோவில் கொண்டாய் போற்றி.
போற்றி போற்றி.
பர்வத மலையூர் பாலனை போற்றி.
போற்றி போற்றி.
காஷ்மீர் மாநிலத்தில் உரைத்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
பேசும் தெய்வம் ஆனாய் போற்றி.
போற்றி போற்றி.
தேவார பண்ணில் மிளிர்ந்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
திருவாசக உந்தியில் அமர்ந்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
வேதத்தில் சிறப்பிடம் பெற்றாய் போற்றி.
போற்றி போற்றி.
நாட்டுப்புற பாடல்களில் நன்னிடம் பெற்றவரே போற்றி.
போற்றி போற்றி.
சிவனின் திருவுரு பெற்றாய் போற்றி.
போற்றி போற்றி.
தீமைகளை அழித்து காப்பாய் போற்றி.
போற்றி போற்றி.
நல்லிடம் பெற்ற இனியவா போற்றி.
போற்றி போற்றி.
சூளமேந்தி சூறாவளியாய் வந்து ஓலமிட்டு ஓடச் செய்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
சசிமுடி கண்டும் அஞ்சாதவரே போற்றி.
போற்றி போற்றி.
சக்கரம் அடங்க அதட்டொலி செய்த அற்புடைய வாயுடைய வீரபத்ரா போற்றி.
போற்றி போற்றி.
சினத்தீயின் வெம்மையே போற்றி.
போற்றி போற்றி.
சிந்தனையில் இருந்த சிவ உருவை போற்றி.
போற்றி போற்றி.
சிவனின் தோற்றம் கொண்டாய் போற்றி.
போற்றி போற்றி.
சீராய் வினைகள் முடித்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
அல்லோரை அழித்து ஒழிப்பாய் போற்றி.
போற்றி போற்றி.
நல்லோரை வாழ வைப்பாய் போற்றி.
போற்றி போற்றி.
கற்கும் பிள்ளைகளுக்கு அருள்வாய் போற்றி.
போற்றி போற்றி.
கவலைகளை தீர்த்து அருள்வாய் போற்றி.
போற்றி போற்றி.
கருவை காத்து நிற்பாய் போற்றி.
போற்றி போற்றி.
காலந்தோறும் சிறப்பாய் போற்றி.
போற்றி போற்றி.
கணபதியின் கருணைமிகு சோதரா போற்றி.
போற்றி போற்றி.
முருகனுக்கு மூத்த முதல்வனை போற்றி.
போற்றி போற்றி.
அருள்மிகு வீரபத்திர தெய்வமே போற்றி.
போற்றி போற்றி.
அடிபெரு கடவுள் ஆனாய் போற்றி.
போற்றி போற்றி.
வினைகள் அறுக்கும் வீரனை போற்றி.
போற்றி போற்றி.
வீரத்தை வழங்கும் வித்தகா போற்றி.
போற்றி போற்றி.
நித்த மரலை பொழிவாய் போற்றி.
போற்றி போற்றி.
உன்னத வாழ்வை அளிப்பாய் போற்றி.
போற்றி போற்றி.
காவல் தெய்வம் ஆனாய் போற்றி.
போற்றி போற்றி.
சைவம் தழைக்க செய்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
சிவந்த செம்போர் கழலடி போற்றி.
போற்றி போற்றி.
வம்சம் செழிக்க செய்வாய் போற்றி.
போற்றி போற்றி.
வளமான வாழ்வு அளிப்பாய் போற்றி.
போற்றி போற்றி.
நாமகள் நாசியை அறிந்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
நானிலம் சிறக்க செய்வாய் போற்றி.
போற்றி போற்றி.
திண்மை நிறைந்த தோளாய் போற்றி.
போற்றி போற்றி.
தீமை மனத்தை தீப்பாய் போற்றி.
போற்றி போற்றி.
உலகம் உய்யச் செய்வாய் போற்றி.
போற்றி போற்றி.
உத்தம தெய்வமே பத்திரா போற்றி.
போற்றி போற்றி.
தேவரை விரட்டிய தேவரே போற்றி.
போற்றி போற்றி.
தேயமெல்லாம் போற்றும் வீரரே போற்றி.
போற்றி போற்றி.
மாண்டவருக்கு மீண்டுயிர் கொடுத்தவரே போற்றி.
போற்றி போற்றி.
மீண்டும் போரிட்ட புத்திரா போற்றி.
போற்றி போற்றி.
மங்கையர் மாங்கல்யம் காப்பாய் போற்றி.
போற்றி போற்றி.
மாண்புரு தெய்வமாய் ஆனாய் போற்றி.
போற்றி போற்றி.
போற்றி போற்றி வீரபத்திரரே போற்றி போற்றி.
போற்றி போற்றி. நம பார்வதிபதியே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம். நம பார்வதிபதியே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.
சிவாய பரமேஸ்வராய சசிசேகராய நமவோ. பவாய குணசாம்பவாய சிவதாண்டவாய நமவோ. சிவாய பரமேஸ்வராய சசிசேகராய நமவோ. பவாய குணசாம்பவாய சிவதாண்டவாய நமவோ. சிவாய பரமேஸ்வராய சசிசேகராய நமவோ. பவாய குணசாம்பவாய சிவதாண்டவாய நமவோ. நம பார்வதிபதியே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம்.
அது வந்து ஒரு புத்தகம்
ம்.
இதில் புத்தகம் வச்சு. எனக்கு தெரியாது. எப்படி ஆடலாம்? எப்படி ஆடணும்? எப்படி ஆடணுமா? எனக்கு தெரியாது. உக்காந்து கூப்பிட்டு ஆடணும்.